இயேசுவில் அன்புக்குரியவர்களை, ஆண்டின் பொது காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இயேசுவை காட்டும் வாழ்க்கை. இன்னைக்கு நாம யாரு? உன்னுடைய உண்மையான அடையாளம் என்ன? பதவியா, பட்டமா, வைத்திருக்கிற சொத்து பத்துகளா, உன்னிடம் இருக்கிற உயர் பதவிகளை கொண்டு நீ யார் என நிரூபிக்க விரும்புகிறாயா? உண்மையில நீ யாரு அப்படின்னு நிறைய விதமான கேள்விகளை கேட்கலாம். வாழ்க்கையில் இயேசுவை காட்ட வேண்டும், அவரை எனது வாழ்க்கையிலே நான் எல்லோருக்கும் அறிமுகம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனை தான் என்ற மூன்று வாசகங்களும் நமக்கு தெளிவுரையாக தர விரும்புகிறது. இயேசுவை காட்டணுமா? How can I do that? என்னால முடியுமா? இயேசுவை எங்கிருந்து காட்ட முடியுமா அப்படின்னு நீங்களாம் கேட்கலாம். உண்மையில முடியுங்க. வார்த்தையோடு கடந்து சிந்திக்கலாம் வாங்க. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பிற்கினியவர்களே, உண்மையிலே உன்னுடைய அடையாளம் என்ன அப்படின்னு யாருன்னா கேட்டா, just we say about my name, என்னுடைய பொசிஷன், என்னுடைய வெல்த், நான் வச்சிருக்கிற பதவி, என்கிட்ட இருக்கிற ஆடம்பர வாழ்க்கை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைகளை தனது வாழ்க்கையிலே சொல்லுவது யதார்த்த உண்மைகளாக இருக்கிறது. ஆனா உண்மையிலே அடையாளம் என்னங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்களா? முதல் வாசகம் அற்புதமான ஒரு அழைப்பு, கனவின் அழைப்பாக நான் அதை பார்க்கிறேன். ஒரு அற்புதமான கனவின் செயலை எசாயா இறைவாக்கினர் வழியாக கடவுள் நமக்கு தெளிவுரையாக தருகிறார். அது எப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கனவு போல, அதாவது ஒளியாக இறைவன் வருகிறார். அது என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒளி தன்னை ஒருபோதும் ரசிக்காது. உண்மை அதுதான். ஒளி என்னைக்குமே தன்னை ரசிக்காது, இருளை விரட்டுகிற தன்மை. அப்ப நம்மில் இருக்கிற ஒளியின் தன்மை இருளை அகற்றி ஒரு முழு முதல் தன்மையை எல்லோருடைய வாழ்க்கையிலே ஊன்றுகோலாக மாற வேண்டும் என்பதைத்தான் கடவுள் அழகாக நமக்கு சொல்ல விரும்புகிறார். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அழகிய கிராமத்துல ஒரு லைட் ஹவுஸ், அதாவது ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கிறது. அது பார்க்க ரொம்ப ஷாபியா, ரொம்ப அழுக்கு பிடிச்சதா, பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்குது. ஆனா இரவு நேரத்திலே அதிலிருந்து வருகிற அந்த ஒளி படகுகளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. எல்லோரும் அந்த கலங்கரையின் விளக்கத்தின் ஒளியை வைத்து தினந்தோறும் கடலுக்கு சென்று பத்திரமாக திரும்பி வருகிறார்கள். ஒரு நாள் அந்த ஊருக்கு வந்த ஒரு மனுஷன் கேட்கிறார், உங்க ஊர்ல என்ன பெருமை, இந்த கலங்கரை விளக்கம் என்ன பெருசா செய்யுது?
இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஷாபியா அழுக்கா இருக்குதே, என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்கும்போது ஒரு மனிதர் சொல்லுகிறார், இது தன்னை காட்டுவதில்லை, வழியை மட்டுமே காட்டுகிறது என்று சொல்லுகிறார். ஆமா, இந்த கலங்கரை விளக்கம் தன்னை அழகுபடுத்தவில்லை, தன்னை காட்டவில்லை, வழியை மட்டுமே காட்டுகிறது. பிறருக்கு ஒளியாக இருந்த வழியை காட்டி இருளிருந்து விளக்கி முழுமையாக நன்மையின் பாதைக்கு அழைத்து செல்கிறது. தன்னை காட்டாமல் ஒளியை காட்டுகிறது என்று சொல்லுகிறார். இன்று நமது வாழ்க்கையிலும் நம்மை, நமது பதவியை, நமது பட்டங்களை, நான் வைத்திருக்கிற செல்வாக்குகளை காட்ட இறைவன் அழைக்கவில்லை. மாறாக அவரை எனது வாழ்க்கையிலே பிரதிபலனாக சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற மேன்மையை தான் சொல்லுகிறார். அதை தான் அவர் கொடுத்த அற்புதமான அந்த ஆசீர்வாதம் என்பதை பவுலடியார் இரண்டாம் வாசகத்திலே தெளிவுபடுத்துகிறார். கிருபையின் உணர்வை நாம் அனைவருமே அணிந்து கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம நடைமுறை வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு லைக் வேணும், ஒரு பாராட்டு வேணும், ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையான மகிழ்ச்சி இயேசுவை பார்க்கும் பொழுதுதான் நமக்கு கிடைக்கிறது. அதனால்தான் நற்செய்தியிலே நான் அவரை சுட்டி காட்ட, இதோ இந்த செம்மறி ஆட்டுக்குட்டியை அறிமுகப்படுத்த, அவருக்கான வழியை ஆயத்தப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன், முன்னறிவிக்க வந்திருக்கிறேன் என்று அழகாக திருமுழுக்கு யோவான் பறைசாற்றுவதை நாம் பார்க்கிறோம். அப்ப உண்மையான அடையாளம் இயேசுவை என்னிலிருந்து பிறருக்கு காட்டுவதில் தான் நிறைவு இருக்கிறது என்பதை ஆண்டவர் என்று நமக்கு உணர்த்த விரும்புகிறார். அப்ப எப்படி இருக்கணும் நம்ம வாழ்க்கையில அப்படின்னா, அழகா நான் சொல்ல விரும்புறேங்க, ஒரு நான்கு வகையிலே நமது வாழ்க்கையின் தன்மை அமைந்திருக்க வேண்டும். அதைத்தான் நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, குடும்பத்திலே பொறுமையின் ஒளியாக இருங்கள். இரண்டாவது, சமூகத்திலே நீதியின் ஒளியாக இருங்கள். மூன்றாவது, பணித்தளங்களிலே நேர்மையின் ஒளியாக இருங்கள். நான்காவது, துன்பத்திலே நம்பிக்கையின் ஒளியாக இருங்கள். இந்த நான்கு வகையான ஒளிகளை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ஏற்றி வைக்கிற பொழுது நிச்சயம் திருமுழுக்கு யோவானை போல நாம் அவரை நமது வாழ்க்கையிலே எல்லோருக்கும் அறிமுகப்படுத்த முடியும். எல்லோருக்கும் இயேசுவே ஆண்டவர் என்று வாயார அறிக்கையிட்டு நற்செய்தியை பறைசாற்ற முடியும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். எனவே நான் எனது வாழ்க்கையில் உண்மையான அடையாளம் அவர்தான் என்னில் நிறைந்திருக்கிறார் என்பதை எனது சொல்லாலும் செயலாலும் நிறைவு செய்து காண்பிக்கிற பொழுது இறைவனின் ஆசி நம்மை தொடர்கிறது. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, எங்கள் உண்மையான அடையாளம் பதவியோ பட்டங்களோ நான் வைத்திருக்கிற செல்வாக்குகளோ அல்ல. மாறாக என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்துகிற ஒளியின் கருவியாக நான் உருமாறிட எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. Praise the Lord.